அஸ்ஸலாமு அலைக்கும். சண்டேல எடுத்த ஒரு பிஸியான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கப்புறம் லஞ்சு, அதுக்கப்புறம் காய்கறி வாங்க போனேன் அந்த ஷாப்பிங், அதுக்கப்புறம் ஒரு புதுசாக ஒரு குக்கர் வாங்கினேன், அது கூடிய ரிவ்யூ எல்லாமே இந்த வீடியோவில் இருக்க போகுது. வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to YasinAnoof samayal. சண்டேன்றனால பசங்களுக்கெலாம் லீவு, அதனால் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் கொஞ்சம் லேட்டாக தான் போகும். இன்றைக்கி வந்து தோசை இட்லி மாவு எதுவுமே இல்லை, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த முட்டைக்கோஸ் மட்டும் வீட்டில் இருந்துச்சு. 2-3 முட்டைக்கோஸ் இருந்துச்சு. அதை வச்சு ஏதாவது அடை மாதிரி பண்ணலான்னு ட்ரை பண்ணேன். ரொம்ப கிறிஸ்பியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை முட்டைக்கோஸ் வந்து நல்லா பொடியாக சாப்பர்லேயே கட் பண்ணிக்கிட்டேன். சாப்பர்லேனா கையில் கூட கட் பண்ணிக்கலாம், ஆனால் பொடியாக கட் பண்ணணும். இதில் கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன், அரிசி மாவு 2 டேபிள் ஸ்பூன், சீரகம் வந்து 2 டேபிள் ஸ்பூன், சோம்பு 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கண்டிப்பாக சீரகம் சேருங்க, அதுதான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். தண்ணி சேர்க்காமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா முட்டைக்கோஸ் பிணைய பிணைய அதிலிருந்தே தண்ணி வரும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றினேன். தண்ணி எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு அப்படின்னா அந்த அடைப்பதத்துக்கு வர்றதுக்காக அரிசி மாவோ கடலை மாவோ நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை வந்து பக்கோடா மாதிரி நம்ம எண்ணெயில் கூட பொரித்து சாப்பிட்லாம். ஆனால் எண்ணெயில் பொரிக்காமல் இந்த மாதிரி அடையாக சாப்பிடும்போது ஹெல்த்தியாக இருக்கும். இதில் வந்து அரிசி மாவு அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ்லாம் ஆல்ரெடி கிறிஸ்பியாக இருக்கும் இல்லையா, அதனால் நல்லாயிருக்கும். இதுக்கு காரசாரமான தேங்காய் சட்னி இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அடை பதத்துக்கு வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சுற்ற வேண்டியதான். ஊரெல்லாம் வைக்க தேவையில்ல. வாழை இலை, பிளாஸ்டிக் இலை இந்த மாதிரி இதில் கூட நம்ம அடையை தட்டிக்கலாம். நான் வந்து சும்மா கையிலே வந்து நல்லா ஈரமாக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் டைரெக்டாக கடையிலே வச்சு தட்டிட்டேன். அந்த மாதிரி செய்யும்போது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. கையில் அப்பப்போ எண்ணெய் வந்து ஏதாவது தண்ணி தொட்டுக்கோங்க, அப்போ வந்து நம்மளுக்கு அடை தட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். இட்லி தோசை மாவு இல்லை அப்படின்னா தான் இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்ய தோணும். இல்லை அப்படின்னா இட்லி அல்லது தோசையை ஊற்றி வேலையை முடிச்சிடுது. அப்படி இல்லைன்னா இப்போ வெயில் காலன்றனால கம்பங்கூழ் தான் அடிக்கடி செய்கிறது. அவ்வளோதான். இப்போ சூப்பரான அடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட் வேலை முடிஞ்சோடனே சந்தைக்கு கிளம்பியாச்சு, இந்த வாரத்துக்கு தேவையான சாமான்லாம் வாங்குறதுக்கு.
காய்கறி, அதுக்கப்புறம் இன்றைக்கி காடை கொஞ்சம், அதுக்கப்புறம் இது மத்தி மீன் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பழைய காய்கறி ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டு தான் நான் வாங்க போனேன். பழைய காய்கறி பார்த்திங்கன்னா பீட்ரூட் இருந்துச்சு. இது வாங்கி ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஆனால் அந்த முன்னாடி இருக்கிறத கட் பண்ணி வச்சனால நல்லாவே இருக்குது. இதுவுமே வந்து 2 தடவை பொரிக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் முட்டைக்கோஸ் அதிகமாக இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, இன்றைக்கி ஒரு முட்டைக்கோஸ் வந்து காலி பண்ணியாச்சு. இதே மாதிரியே 2 முட்டைக்கோஸ் இருந்துச்சு. அதையுமே வந்து இதையுமே வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து பொரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு கரெக்டாக பிளான் பண்ணி ஒரு நாளைக்கு ஒரு பொரியல் அல்லது சில பொரியல் வந்து 2 பொரியலாக வைக்கிற மாதிரி பிளான் பண்ணி தான் நான் கொஞ்சம் காய்கறியாக அந்த தடவை வாங்கியிருந்தேன். மீல் பிளான் வந்து எழுதிட்டேன், இந்தந்த கிழமை வந்து இந்த இதை சமைக்கிறேன்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து சாமான் வாங்கிக்கிட்டேன். நான் ஏற்கனவே வீடியோவில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி காஸ்ட்லியான காய்கறி வாங்குறது இல்லை, அந்தந்த சீசனுக்கு எதெல்லாம் வருதோ அதை வந்து நான் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் பப்பாளி வந்து ரொம்ப கம்மியாக கிடச்சிச்சு, வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் கொய்யாக்காய் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு, அதுக்கப்புறம் இந்த பலாக்காய் வந்து நிறையா சீசன் போல் நிறைய இடத்துல வச்சுருந்தாங்க, அதனால் வாங்கியிருந்தேன். இதை வச்சு தான் இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறோம். அதையுமே எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் தக்காளி, வெங்காயம், இது வந்து ரெகுலராக வாங்குறது தான், அதனால் அதெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸ் வந்து ரெகுலராக வாங்கிடுவேன், அதையுமே வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் வந்து இருந்தாலும் இல்லைனாலும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிடுறது. வெயில் நேரத்தில் நீர் காயெல்லாம் நம்மளுக்கு அதிகமாக வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லது. இந்த சீசனில் நல்லாவுமே கிடைக்கும். புடலங்காய், அதுக்கப்புறம் சொரக்காய், இந்த மாதிரி அந்த காயெல்லாம் வந்து 10 ரூபா 20 ரூபாய்க்கே ரொம்ப மலிவாக விற்றாங்க. அதையுமே வந்து வாங்கியாச்சு. அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணுறது தான் பெரிய வேலை. வாங்கிட்டு வர்றதை விட எல்லாத்தையுமே அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்தேன். இது பார்த்திங்கன்னா புதுசாக வாங்கியிருக்கிற குக்கரை பற்றி நம்ம இப்போ பார்த்துடலாம். குக்கர் பார்த்திங்கன்னா ஸ்டீல்லையும் நம்ம தேடினாலே பார்த்திங்கன்னா ரேட் ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. நான் ஒரு 5 லிட்டர் குக்கர் ஒன்று வச்சுருந்தேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்குமே அந்த ஒரு குக்கர் தான் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். சில நேரங்களில் அதில் ஏதாவது வைக்கும் போது வேறு எதுக்காவது வந்து இன்னொரு குக்கர் இருந்தால் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது இந்த 3 லிட்டர் குக்கர் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். கொஞ்சம் விலை ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனாலே வாங்காமே விட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலையில இந்த பிராண்டு கிடச்சிச்சு. இந்த பிராண்ட் வந்து கேள்விப்படாத பிராண்டாக இருக்கே, எப்படி இருக்க போகுது வெயிட்லான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயத்தோடு தான் வாங்கினேன். ஆனால் நான் நினச்சதை விடவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏற்கனவே நான் வாங்கின காஸ்ட்லியான குக்கரை விட வந்து நல்லாயிருக்கு. அதை விட இல்லை, அதே மாதிரியே நல்லாயிருக்குன்னு சொல்லலாம். ரெண்டுக்குமே ஆனால் ஒரே மூடி கொடுத்துருக்காங்க. ஒன்று 3 லிட்டர், இன்னொன்று வந்து 2 லிட்டர். இது லியோ பிராண்டுன்னு போட்டிருக்காங்க. அந்த பிராண்ட் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கேள்விப்படுறேன். நான் வந்து சர்ச் பண்ணிகிட்டே இருக்கும்போது இது தானாகவே வந்தது. அதுக்கப்புறம் ரிவ்யூலாம் செக் பண்ணும்போது நிறைய பேர் ஃபோட்டோ நல்லபடியாக போட்டிருந்தாங்க.
பார்த்தம்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. வர வரைக்கும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, கனமாக இருக்குமான்னு சொல்லிட்டு, இண்டக்ஷன் பேஸ் இருக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அதில் ஆனால் இண்டக்ஷன் பேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ட்ரை பிளேன் ஆனால் எங்கேயுமே மென்ஷன் பண்ணல. ஆனால் ட்ரை பிளே மாதிரி எந்த அளவுக்கு நம்மளுக்கு கனமாக இருக்குமோ அந்த அளவுக்கு கனமாக இருக்குது. இதோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1500 ரூபா நான் வாங்கும் போது. இப்போ பார்த்தீங்கன்னா 1519 ரூபா போட்டிருந்துச்சு இந்த வீடியோ நான் எடுக்கும் போது. அந்த மாதிரி கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட் ஆகுது. மற்றபடி எல்லா பிராண்டை விடையுமே இந்த பிராண்ட் வந்து விலை ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த 2 லிட்டர் குக்கர் அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து எப்படி இருக்குன்னு சமைச்சு காமிக்கிறேன் இன்றைக்கே. இது அடிப்பிடிக்காமல் இருக்கணும் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு. நம்ம ஸ்டீலில் வாங்கும்போது அது எப்படி இருக்குது அதே மாதிரி விசில் வரும்போது அதிகமாக தண்ணி வெளியாகாமல் இருக்கணும். இது ரெண்டையும் தான் மெயினாக செக் பண்ணணும். இது ரெண்டையுமே இப்போ செக் பண்ணி பார்த்துடலாம். சமைக்கும் போது உங்களுக்கே வந்து ஐடியா வரும். கிச்சனுக்காக இருக்கட்டும் வீட்டுக்காக இருக்கட்டும் எந்த பொருள் வாங்கினாலுமே ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி தான் நான் வாங்குவேன். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலுமே அது லைஃப் லாங்காக வருதான்னு பார்த்து தான் வாங்குவேன். அதனாலே என்னமோ எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, ரேட் கம்மியாக இருக்குது எப்படி இருக்குமோன்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குது. கண்டிப்பாக தாராளமாக வாங்கலாம். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்கினேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபராக 5 லிட்டர், 3 லிட்டர், அதுக்கப்புறம் 2 லிட்டர் மூணுமே சேர்ந்த மாதிரி 2000 ரூபாய்க்கு போட்டிருந்தாங்க. எனக்கு 5 லிட்டர் குக்கர் இருக்குன்றனால எனக்கு இது 2 போதும்னு சொல்லிட்டு நான் 2 வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு 5 லிட்டர் குக்கரும் ஸ்டீலில் இல்லை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இதே பிராண்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். அதோட லிங்க்கும் முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போ நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து கொஞ்சம் காயட்டும். அதுக்குள்ளே வந்து இன்றைக்கான சமையலுக்கு இஞ்சி பூண்டு வந்து அரைச்சி வச்சுக்கலாம்னு அரைச்சி வச்சுக்கிட்டேன். இஞ்சி பூண்டும் சம அளவு எடுத்துகிட்டு இதில் உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த வாரத்துக்கு வந்து கரெக்டாக வந்துடும். இந்த வாரம் ஃபுல்லாகவே இந்த இஞ்சி பூண்டு வந்து கரெக்டாக இருக்கும். அரைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். இன்றைக்கி இந்த palakaiyil biryani தான் செய்ய போகிறோம். அதுவும் நம்ம புதுசாக வாங்கின குக்கரில் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு நம்ம அரைக்கும் போது பிரியாணிக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கறி குழம்பு இந்த மாதிரி இருக்கட்டும், எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டும் சம அளவாக அரைக்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்லாம் வந்து பூண்டு அதிகமாக போட்டு இஞ்சி வந்து கம்மியாக போடுவேன். அதை விட இந்த மாதிரி சம அளவாக போடும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கு. அதுவும் மஞ்சத்தூள் உப்புலாம் வந்து இயற்கையான ப்ரிசர்வேட்டிவ், அதனால கலர் மாறாமல் நல்லா அந்த வாசத்தோடு இருக்கும். palakaibiriyaniக்கு சைடிஷாக வந்து இந்த காடை வந்து ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணேன். ஃபஸ்ட்டு கிரேவியாக வச்சிடலாமான்னு பார்த்தேன். ஆனால் பிரியாணிக்குன்ற போது கொஞ்சம் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃப்ரையே வந்து ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் பெரிய பீஸாக இருந்துச்சு, நானே வந்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
காடை ஃப்ரைக்கு பார்த்திங்கன்னா சிக்கன் 65 மசாலா ஒரு 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன், லெமன் ஜூஸ் வந்து ஒரு 2 டீஸ்பூன், அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். தயிர் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். என் தயிருக்கு பதிலாக முட்டை சேர்த்தா கூட இந்த 65க்கெலாம் நல்லா கிறிஸ்பியாக வரும். இன்றைக்கி நான் தயிர் தான் சேர்த்துருக்குறேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நம்ம மற்ற இதை எல்லாமே செய்கிறதுக்குள்ளே இது நல்லாவே ஊறி வந்துடும். அதனால தான் இதை ஃபஸ்ட்டே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த palakaibiriyani செய்கிறதுலாம் பெரிய வேலை இல்லை. இதை கட் பண்ணி எடுக்கணும் இந்த பலாக்காய், அதுதான் கொஞ்சம் பெரிய வேலை. இதுக்கு வந்து ஒரு ஈஸியான மெத்தட் இருக்குது, அதை வந்து இப்போ பார்க்கலாம். கையில் ஃபஸ்ட்டு நல்லா எண்ணெய் தடவிக்கோங்க. அந்த கத்தி, அதுக்கப்புறம் அதில் யூஸ் பண்ணுற நம்ம அந்த கட்டிங் போர்டு, இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், அதில் பிசு பிசுன்னு ஒட்டாமல். ஃபஸ்ட்டு இந்த கார்னர் இருக்கு இல்லையா, இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துட்டு இப்போவே வந்து தோலை வந்து சீவணும் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சீவுறதுக்கு. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா ரெண்டாக கட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ வந்து நாலாக கட் பண்ணிக்கிறேன். தோலெல்லாம் சீவாமையே இந்த நாலாக கட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் மஞ்சள் தூள் போட்டு வச்சிடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இது கருக்காமல் இருக்கும் கட் பண்ணி கட் பண்ணி போடுறதுக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு அந்த கிரேவிக்கு எந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்படுது, எந்த மாதிரி செய்கிறீங்க, உடனே நம்ம பிரியாணியில் செய்ய போகிறோம், அந்த பிரியாணிக்கு எந்த சைஸில் தேவைப்படுதோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து தோலை எடுக்கும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து தோல் எடுக்க வரும். ஃபுல்லாக எடுக்கிறத விட இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து எடுக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக வரும். எனக்கு கத்தியில் வந்து எடுக்கிறத விட அருகாமனையில் எடுக்கிறது ரொம்ப ஈஸியாக வந்துச்சு. இந்த வீடியோக்கு அப்புறம் தான் நான் வந்து கொஞ்சம் வந்து அடுத்த நாள்லாம் வந்து அருகாமனையில் செஞ்சு பார்த்தேன், ரொம்ப ஈஸியாக வந்துச்சு இதை விட. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தோலை உரிக்கும் போது பெருசாக உரிக்கிறத விட இந்த மாதிரி உரிக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா ரெண்டாவது தண்ணியாக ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிருந்தோம் இல்லையா, அதை கீழே ஊற்றிட்டு திருப்பி இன்னொரு தண்ணி ஊற்றி அதே மாதிரி மஞ்சள் தூள் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வேக வைக்கணும் இல்லை, ஒரு கொதி கொதிச்சோன்னா ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம பிரியாணி செஞ்சு அதில் சேர்ப்போம் இல்லையா, அப்பயே வந்து நம்மளுக்கு வெந்துடும். இப்போ வந்து நம்ம அந்த குக்கர் 3 லிட்டர் குக்கரில் தான் நான் செய்கிறேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யும் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு எல்லா பிரியாணிக்கு மாதிரி வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இது எல்லாம் 2 2, பச்சை மிளகாய் 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், தக்காளி 2 எல்லாமே சேர்த்து நல்லா ஒரு மசிஞ்சு வெந்ததுக்கு பின்னாடி இதில் மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா பிரியாணிக்கும் இதே மெத்தடில் தான் செய்வேன். அதனால் இந்த பிரியாணிக்கும் இதே மாதிரியே செஞ்சுட்டேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த கேப்பில் பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்துலேயே வந்து வேக வச்சுருந்த அந்த பலாக்காயுமே வெந்துருச்சு.
பலாக்காய் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கறி எந்தெந்த மெத்தட்லலாம் செய்கிறோமோ அதே மெத்தடில் இந்த பலாக்காயுமே செய்யலாம். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அடி பிடிக்குதான்னு செக் பண்ணி பார்த்தேன், கொஞ்சம் கூட பிடிக்கல. லெமன் ஜூஸ் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் அளவு தண்ணி பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அளவுக்கு 1/4 கிலோ அளவுக்கு அதாவது அரிசி சேர்த்துருக்கிறேன். அதுக்கு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சோம் இல்லையா, அந்த மிக்சிலேயே நல்லா அலசிட்டு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சோன்னா அரிசியும் சேர்த்துக்கிட்டேன். நார்மலாக நம்ம சாப்பாடு வடிக்கிற அரிசி தான் சேர்த்துருக்கிறேன். பாசுமதி அரிசி கூட சேர்த்துக்கலாம். இந்த நட்டு இருக்குது பார்த்தீங்களா, கைப்பிடி, அந்த நட்டு அளவுக்கு அந்த நட்டுக்கு கீழே இருக்கிற மாதிரி நம்ம சாப்பாடு இருந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து தண்ணி வெளியாகாது, கரெக்டாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா அதுக்கு அந்த நட்டுக்கு கீழே இருக்கிற மாதிரி எப்பயுமே சமைங்க. விசில் வரும்போதுமே பாருங்கள் கொஞ்சம் கூட தண்ணியே வந்து வரலை. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக இதை அடி பிடிக்குதா என்னன்னு லாஸ்ட்டாக வந்து காமிக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ காடை நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த 2 லிட்டரில் வாங்கின அந்த குக்கரை வந்து நான் வந்து கூழ் செய்வேன், அதுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் அடிகனமாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். ஆனால் முட்டையுமே பார்த்திங்கன்னா ரெகுலராக நான் வந்து அவிச்சிருவேன். அதுக்கு பார்த்திங்கன்னா இதில் ஒரு 2 விசில் விட்டு எடுக்கும் போது அது வந்து ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு அந்த குக்கர். நம்ம முட்டைக்கு வந்து தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றி தானே நம்ம வேக வைப்போம், அந்த மாதிரி தான் நான் ஊற்றி வேக வச்சுருந்தேன். ஆனால் தண்ணி அதுலேயுமே வெளியாகலை. இண்டக்ஷன் அடுப்புலையும் வச்சு பார்த்துட்டேன், நல்லா தான் இருக்குது. இப்போ வந்து காடை நல்லா பொரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம முட்டையும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக palakaibiriyani ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பாசுமதி சீரக சம்பா செஞ்சால் இன்னுமே நல்ல மணமாக இருந்திருக்கும். இப்போ வேறு கடாயில் கொட்டிட்டு இதை அடி பிடிச்சிருக்கா என்னன்றதை காமிக்கிறேன். இப்போ கொஞ்சம் கூட அடியே பிடிக்கல, ரொம்ப சூப்பராக உதிரி உதிரியாக பிரியாணி ரெடி ஆயிருச்சு.
நம்ம குக்கர் யூஸ் பண்ணும்போது கரண்டியில் இருக்கிறத தட்டுறதுக்கு அந்த குக்கர்லேயே நம்ம தட்டுவோம். அந்த மாதிரி தட்டும் போது கொஞ்சம் கொஞ்சமாக அது நெளிஞ்சு என்ன ஆயிரும் பார்த்திங்கன்னா ஏர் ரிலீஸ் ஆயிரும். அதனாலே பார்த்திங்கன்னா வேகிறதுக்கு லேட் ஆகுறது, அடி பிடிக்கிறது, விசில் வரும்போது தண்ணி வருது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இருக்கும். அதனால் கையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தட்டும் போது பார்த்திங்கன்னா அதிலேருந்து நம்மளுக்கு அந்த கிராக் வந்து விழுகாது. நம்மளுக்கு அப்படியே கோடு கோடாக வந்து விழுந்துரும் நாளடைவில் நம்ம டப் டப்புன்னு தட்டினோம் அப்படின்னா. அதனால் அதை மட்டும் கவனமாக வந்து ஃபஸ்ட்லேருந்தே இருந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து நெளியாமல் இருக்கும். 5 முட்டை வேக வச்சுருந்தேன். கரெக்டாக ஒரு 2 விசில் விட்டேன், சூப்பராக வெந்துருச்சு. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா காடையுமே சூப்பராக ரோஸ்டாகி வந்திருக்கு. ஒரு அரை கிலோ காடை தான், ரொம்ப கம்மியான அளவு தான், ஒரு வேளை வர மாதிரி தான் நான் பண்ணியிருந்தேன். ஏன்னா மீன் வேறு வாங்கியிருந்தோம், நாளைக்கு வந்து மீன் வச்சுக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து காடை இன்றைக்கி ஒரு வேளைக்கு வர மாதிரி மட்டும் வாங்கிக்கிட்டோம். அவ்வளோதான், இன்றைக்கி சூப்பரான லன்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோ நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.